வாழ்க வளமுடன். வாங்க, எங்கள் தென்னை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய தேங்காய்களை கொண்டு எங்கள் வீட்டில் நாங்கள் சுலபமான முறையில் எப்படி தேங்காய் எண்ணெய் தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத தாங்க இந்த பதிவில் உங்களோட பகிர்ந்துட்டுருக்கேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது எங்கள் வீட்டில் ரெண்டே ரெண்டு தென்னை மரம் தாங்க இருக்குது. எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கும்போது இந்த 2 மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய தேங்காய்கள் வீட்டு செலவுக்கே போதுமானதாக இருந்தது. தம்பி வேலைக்கும் பாப்பா படிக்கிறதுக்குன்னு வெளியில் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய்கள் மீத ஆரம்பிச்சிது. அப்போ தான் நாங்கள் இந்த எண்ணெய்ங்கிற ப்ராசஸிங் ஸ்டார்ட் பண்ணோம். எண்ணெய் தயாரிக்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் முதிர்த்தியான தேங்காய்களாக வேணும். குழம்புக்கு சட்னிக்கு அப்படிங்கும்போது நாங்கள் கொஞ்சம் இளமான தேங்காய்கள் தாங்க போடுவோம். ஆனால் இந்த மாதிரி எண்ணெய் அப்படின்னு வரும்போது நல்ல மரத்துலேயே தேங்காய்களை முத்த விட்டுருவோம். தேவையான காய்களை போட்டுட்டு ஒரு 4-5 குலை ஆக வரைக்கும், அதாவது தேங்காய்கள் அந்த பழுத்து கனியாகி விழும் இல்லைங்களா, அந்த வரைக்கும் நல்லா முத்த விட்டுருவோம். ஒரு 4-5 குலை ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஒரே தடவையில் போட்டுட்டு வந்து தேங்காய் எண்ணெய் தயாரிக்க ஆரம்பிப்போம். கிட்டத்தட்ட இந்த 2 வருஷமாகவே குடும்பத்தோட தேங்காய் எண்ணெய் தேவையவே இந்த மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய தேங்காய் நிறைவு செய்யுதுன்னா பாருங்களேன். இந்த முறை ஒரு 4 குலையோ 5 குலையோ இருந்துச்சு. ஒரு 48 காய் கிட்ட போட்டு வந்தோம். ஆனால் தேங்காய்களை தென்னை மரத்துலேருந்து போட்டுட்டு வந்தோடனே மட்டை வாங்கினோம் அப்படின்னா அந்த தேங்காய்கள் மட்டை வாங்குறதுக்கு அவ்வளோ சுலபமாக இருக்காதுங்க. ஒரு 5-6 நாள் சும்மா அப்படியே ஓப்பன் பிளேஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தேங்காயோட மட்டை எல்லாமே கலர் மாறி நமக்கு மட்டை வாங்குறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்குங்க. இந்த தேங்காய்கள் போட்டுட்டு வந்து 5-6 நாள் அப்படியே ஓப்பன் பிளேஸில் போட்டு வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள், மட்டையெல்லாம் அழகாக கலர் மாதிரி நமக்கு மட்டை வாங்குறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்குங்க. ஆமாங்க, இந்த முறை கிட்டத்தட்ட ஒரு 48 காய் கிட்ட போட்டதில் வீட்டு செலவுக்கும் போக 42 காய் எண்ணெய்க்காக எடுத்து வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக தான் இருக்கும். ஒரே மரத்துக்காய் அப்படிங்கிறதுனால தேங்காயோட அளவு அப்படிங்கிறது ஈவனாக தான் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ மட்டை தனியாக தேங்காய் தனியாக பிரித்தாச்சு. இதில் பார்த்திங்கன்னா நான் தயாரிக்கிற முறையில் இந்த ப்ராசஸிங் மட்டும்தாங்க ரொம்ப ஒரு கவனத்தில் வச்சு செய்ய வேண்டிய விஷயம். மற்றதெல்லாம் ரொம்ப சுலபங்க. தேங்காய் தயாரிக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா இந்த இடத்துல மட்டும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த தேங்காய்களை உடச்சி கொஞ்சம் அசால்ட்டாக அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஒரு தேங்காய் அந்த தொட்டியில் இருக்கக்கூடிய அந்த நாரோட சாயம் இன்னொரு தேங்காயினுடைய அந்த வெள்ளை பகுதியில் படும்போது தண்ணியோடு இருக்கு இல்லைங்களா, அந்த சாயம் அந்த தேங்காயோட அந்த ஒயிட்டில் இறங்கி என்ன பண்ணிடுதுங்க, அந்த தேங்காயோட கலரையே மாற்றிடுதுங்க. ரிசல்ட் என்ன அப்படின்னா தேங்காய் எண்ணெயோட கலரே மாறிடுதுங்க. என்கிட்ட என்னோடய எண்ணெயை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்க பார்த்துருப்பேன், உன்னோட எண்ணெய் மட்டும் எப்படி இப்படி பியூராகவும் இவ்வளோ தெளிவாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நான் பண்ணக்கூடிய இந்த ப்ராசஸிங் தான் ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். அதனால இதை உங்களோட பகிர்ந்துட்டுருக்கேன். தேங்காய்களை உடச்ச உடனேயே இந்த மாதிரி தேங்காய்களை உடச்ச உடனேயே என்ன பண்ணிடணுங்க, தேங்காய்களை செப்பரேட் பண்ணிடணும். பாருங்கள், கீழே உடச்சி முடிச்சோடனே மேலே எடுத்துகிட்டு வந்தாச்சு. தேங்காயோட மூடிகளெல்லாம் தனித்தனியாக ஒன்று மேலே ஒன்று படாமல் வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் இந்த இடத்துல மட்டும்தாங்க சூரிய ஒளி அழகாக படும். எவ்வளோ பியூர் ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இது 2-3 நாள் ஆன அந்த தேங்காயோடைய தொட்டிகள் இப்போவே பார்த்திங்கன்னா நல்லா கவனிச்சு பார்த்திங்கன்னா தெரியும், அந்த தேங்காய் பருப்பு அப்படிங்கிறது தொட்டியிலேருந்து பிரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் ரொம்ப காய வரைக்குமெல்லாம் எதிர்பார்க்க மாட்டேங்க. இந்த மாதிரி அந்த தேங்காய் தொட்டியிலேருந்து அந்த பருப்பு பிரிய ஆரம்பித்த உடனேயே நான் என்ன பண்ணிடுவேங்க, அது எந்த தொட்டி பிரியுதோ அந்த தொட்டியில் இருக்கிற பருப்பு எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சிருவேன். அப்போ தாங்க நமக்கு சுலபமாக இருக்கும், வேலையும் குறையும். அதனால் என்ன பண்ணிடுவேன், ஒரே முறையாவெல்லாம் எடுக்க மாட்டேன். இங்கே இதை கவனித்து பார்த்திங்கன்னா தெரியும், அந்த தொட்டியும் தேங்காய் பருப்பும் தனித்தனியாக பிரிஞ்சிடுச்சு. இதுதாங்க எனக்கு கணக்கு. அப்போ கொஞ்சம் தேங்காய் பதமாக இருக்கும்போது எடுத்தால் நல்லா ஃப்ளெக்சிபிளாக எனக்கு ஈஸியாக இருக்கும். அது ஏதோ ஒரு எடுக்கிற மாதிரி கத்தியோ ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு அலங்காமல் அப்படியே நோண்டி எடுத்தோன்னா அழகாக வந்துடும். தேங்காய் பருப்பையும் தேங்காய் தொட்டியும் பிரித்து எடுத்துடலாம். ரொம்ப சுலபமாகவே இந்த வேலை முடிஞ்சிடுங்க. நமக்குன்னா டாக்டர் சிவராமன் ஐயா சொல்கிற மாதிரி ஆரோக்கியத்துக்கான மெனக்கடல் அப்படிங்கிறது நம்மகிட்ட தாங்க தொடங்கணும். வருங்க, அழகாக தேங்காய் பருப்பையெல்லாம் எடுத்து காய வச்சாச்சு. தொட்டி தனியாக தேங்காய் பருப்பு தனியான்னு பிரித்து எடுத்தாச்சு. இனிமேல் எந்த வேலையுமே கிடையாதுங்க. தேங்காய் பருப்பை காய வச்சு எடுத்தால் வேலையே முடிஞ்சுங்க, அவ்வளோதான். இதனோட பக்குவம் அப்படிங்கிறது தேங்காய் எடுத்து கையில் வச்சு இப்படி உடைச்சோம் அப்படின்னா நல்லா உடையணுங்க. அதுதாங்க எண்ணெய் ஆட்டுறதுக்கான பக்குவம். நாங்கள் இதை எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த போர்ஷனில் காய வச்சு ஒரு 3 மாதம் வரைக்கும் கூட எடுத்து வச்சுப்போம். அந்த ஆட்டை கொண்டு போகிற அன்னைக்கு மட்டும் அந்த தேங்காய் பருப்பை உடைச்சிட்டு அது கூட கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்து ஆட்டுவோம். அந்த வாசனை அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஏலக்காய் சேர்த்து அரைக்கும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த முறை அரைக்க எடுத்துகிட்டு போகிறது என்னால் வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் கிட்டத்தட்ட 5 கிலோ கிட்ட வந்ததுங்க. 5 கிலோவில் ஒரு அரை கிலோவுக்கு மேலேயே நான் என்ன பண்ணிட்டேன், அந்த கொஞ்சம் வேஸ்ட்டான அந்த அலுவல் பருப்பு எல்லாமே பிரித்து எடுத்துகிட்டு 4.5 கிலோ கிட்ட கொடுத்து விட்டுருந்தேன். 4.5 கிலோ பருப்பு கொடுத்து விட்டதில் எனக்கு கிடச்சிருக்க எண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,400 கிடச்சிருக்கு. சம்படாவோட 3,400 கிடச்சிருக்கு. 3,400ல் 100 கிராம் அந்த அடியில் இருக்கக்கூடிய கசடு அப்படிங்கிறது போயிடும். ஏன்னா தேங்காய் அந்த வடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஆட்டிட்டு வந்த எண்ணெய்ங்க இது எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இதில் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா கசடு. இந்த கசடு தனியாக எண்ணெயை தனியாக பிரித்து எடுத்ததுக்கப்புறம் 100 கிராம் கசடு போயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட நமக்கு 3 கிலோ எண்ணெய் கிடச்சிருக்குங்க. ஆமாங்க, நம்ம வீட்டிலிருந்து கிடைச்ச தேங்காய்கள் கொண்டு நம்மளே ஒரு தேங்காய் தயாரித்து பயன்படுத்தும் போது அதில் கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷம், அந்த நிம்மதிங்கிறது அலாதியானது தாங்க. நீங்களும் எங்கள் வீட்டில் மரம் இல்லையேன்னு கூட ஃபீல் பண்ணாதீங்க. 10 ரூபா போட்டால் தேங்காய் கிடச்சிரும். 10 தேங்காய்கள் உடச்சி வச்சா கூட 1 கிலோ வரைக்கும் பருப்பு கொண்டு போனால் கூட ஆட்டுற அளவுக்கு இப்போ மிஷினரிஸ் வந்துருச்சு. நீங்களும் முயற்சி செஞ்சு பார்க்கலாமே. இது வரைக்கும் எங்கூட இணைத்து பயணித்தமைக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன்.